India Tamil நேயர்களுக்கு வணக்கம். இவன் நான் உங்கள் முரளி. அடுத்த ஒரு ஜென்மத்தில் என்னவா பிறக்கணும்னு ஆசை அப்படின்னு கேட்டால், மிருகமாக பிறக்கணும்னு ஆசைன்னு எனக்கு சொல்லுவேன் நான். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோன்றின் மிருகமாக தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. எதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு குறள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, நாயாக பிறக்கிறோன்னா அந்த நாய்க்கு உண்டான குணாதிசயங்கள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். ஒரு நரியாக பிறக்கிறோன்னா தந்திரமான வேலைகள் என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த குணாதிசயங்கள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி யானை, குதிரை அந்த மாதிரியான எல்லா விலங்குகளுக்கும் ஒரு தனித்துவமான சிறப்பம்சம் இருக்குது. அதுதான் அந்த குணாதிசயமாக அதுக்கிட்ட இருக்கும். இதே ஒரு மனிதனாக பிறந்தவன் எல்லா விலங்குகளுடைய குணாதிசயங்களோடையுமே சேர்ந்து பிறக்கிறான். யாரை எப்படி ஏமாத்தலாம், எவனை கடிச்சு குதறலாம் இப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ விலங்கா பிறக்கிறதே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அண்மையில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். கேரளாவில் 60 வயதான ஒரு பெரியவர் தன்னுடைய 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு படிச்சுட்டு இருந்த நண்பரை கல்லால் அடித்து கொல்ல பார்த்துருக்கிறாரு. என்னன்னு பார்த்தா 4ஆம் கிளாஸ் படிக்கும்போதே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் ஏதோ நடந்திருக்கு. 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருப்பீங்களா? கட்டெரும்பு கண்ட இடத்துல கடிச்சா கூட கரெக்டாக எந்த இடத்துல கடிச்சதுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு கூட தெரியாது. பெரியவங்க என்ன சொல்லணும், என்ன சொல்லி கொடுக்கணும் மற்றவங்களுக்கு? தம்பி நீ இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்களா? அதுவும் இல்லை. நல்ல விதமாக நல்ல பேர் எடுக்கிறது கஷ்டம், நல்ல பேரோட வாழணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? அதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கிறதுனால தான் நாடு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகுது. அதே மாதிரி ஒரு செய்தி, இதெல்லாம் எங்கே போய் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாம தான் ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகணுமான்றது தெரியல. நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு செய்தி நம்ம கேள்விப்படுறோம், என்னப்பா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஒரு சில விஷயம் நடந்திருக்கு. டெய்லரை கத்தியால் குத்தி கொன்றிருக்கா அப்படி. எதுக்காகன்னு தெரியுமா? பேண்ட் தைக்க கொடுத்துருக்கா அப்படி. எப்படி சொல்லி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். பேண்ட்டில் இப்படி சைடில் இப்படி கோடு வரணும், அப்படியே பார்டராக எடுத்து கொண்டு வந்து கீழே பாட்டமில் வந்துட்டு அழகாக ஒரு லைன் கொண்டு வந்துடுறீங்க. இங்கே பெல்ட் பக்கிள்ஸ் மாட்டுற இடத்துல அந்த பட்டனை வச்சு அப்படி பெல்ட்டை வச்சு இப்படின்னு ரொம்ப அப்படியே ஊத்தாப்பம் மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கடைசியில் அந்த டெய்லர் என்ன பண்ணியிருக்காரு, அப்படி அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்னு அவர் இஷ்டத்துக்கு தைச்சிருக்காரு போல இருக்கு. பேண்ட்டை மாட்டி பார்த்துருக்கிறாரு போல இருக்கு. அது ஒரு பக்கம் திசையில் போகுது, இவர் கால் ஒரு திசை பக்கம் இருந்திருக்கு போல இருக்கு. டென்ஷன் ஆன நம்ம பையன் என்ன பண்ணியிருக்கா அப்படி, அவர் எந்த கத்திரியில் கட் பண்ணாரோ அதே கத்திரியில் கத்தியால் குத்தி அவரை கொன்றிருக்கிறாரு. பார்த்தீங்களா எந்த அளவுக்குலாம் உங்களை கிரிமினலாக யோசிக்குது. வர்ற ஜென்ரேஷன், வளர்கிற குழந்தைங்களுக்கு நாம் இதுதான் சொல்லிக் கொடுக்குறோமா? அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம இதுதான் சொல்லிக் கொடுக்க போகிறோமா? இது எப்படி நாடு எப்படி இதை எடுத்துக்க போகுதுன்னே தெரியலையே. இன்னும் அண்மையில் நிறைய செய்திகள் வந்துட்டு இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னப்பா இது வர வர வந்து நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்களும் பி சேஃபாக இருங்க. என்ன மாதிரி பேண்ட்டு தைச்சாலும் அந்த டெய்லரு சரி தெரியாமல் தச்சுப்பிட்டான் மன்னிச்சுக்கங்கய்யா அப்படின்ற மாதிரி மன்னிச்சு ஏற்றுக்கங்க. வேறு என்ன பண்ணுறது? பத்தலைனா கூட தம்பி தங்கச்சிங்க யாராவது இருந்தாங்கன்னா அக்கா பக்கத்தில் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. பேண்ட்டுக்காகலாம் வந்துட்டு இப்படி கொலை பண்ணுவீங்களா ஐயா? என்னையா?
அப்படி இருக்கு நிலைமை. இதே மாதிரியான நிகழ்வுகள் இனிமேல் நடந்துடக்கூடாதுன்னு நம்ம அந்த கடவுளை வேண்டிக்குவோம். நீங்களும் பி சேஃபாக இருங்க. எது நடந்தாலும் அன்பே சிவம் படத்தில் வர்ற கமலஹாசன் சொல்கிற மாதிரி நான் எதுவும் பண்ண மாட்டேன், பொழைச்சு போ அப்படின்னு மன்னிச்சு விட்டுடுங்க. மன்னிப்பு தான் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நம்மக்கிட்ட இருக்கணுமே தவிர ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.